ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு 6 லட்ச கடனை நான் எப்படி 5 மாதத்தில் முடித்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறோம், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சேவிங்ஸ் இருக்கோ இல்லையோ, கடன் எல்லாருக்கும் இருக்குது. கடன் இல்லாதவங்க 100%ல் 10%க்கு கீழே தான் இருப்பாங்க. மற்ற 90% எல்லாருக்கும் கடன் தான் இருக்குது. ஒரு ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ஸு இல்லைன்னா லேடிஸு பொறுப்பு இல்லாமல் இருந்தால் கடன் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கடன் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு படுகுழி. அந்த படுகுழியில் விழுந்து மீண்டு வந்தவங்க சிலர் தான். அப்படி மீண்டு வந்தவங்க தான் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களாக இருக்காங்க. உங்களுக்கு தலைக்கு மேலே கடன் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதே உங்களுடைய வெற்றி தான். இப்போது என்னுடைய லைஃப்பில் எனக்கு கடன் வந்தப்போ நான் எடுத்த டிசிஷனு, நான் எடுத்த சொல்யூஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது, நீங்கள் கடனாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக டிப்ஸாக இருக்கும்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். அப்படி தான் இந்த 6 லட்ச கடன் எனக்கு ஒட்டு மொத்தமாக வந்தபோது நான் ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு எப்படி அதுக்கு சொல்யூஷன் கொண்டு வந்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க, நீங்களே பொறுப்பில்லாத ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு 12 லட்சம் கடனை வாங்கி நல்லா ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நீங்கள் சொல்யூஷன் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு. எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து என் ஹஸ்பண்டு தான் வீட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தார். என்கிட்ட எந்த பணமும் கொடுக்க மாட்டார். என்னுடைய செலவுகளும் மகளிர் குழு அது மாதிரி கட்டுறதுக்கு மட்டும்தான் பணம் கொடுப்பாரு. மற்றபடி வீட்டுடைய தேவைகள் எல்லாத்தையும் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம். ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது நிறைய தேவைகள் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சம்பளம் குறைவு. அப்படி இருக்கும் பொழுது அவர் தேவையில்லாத கடன்களை வாங்கி மற்றவங்களுக்கு செஞ்சு அதை மறைச்சி மறைச்சி லாஸ்ட்டாக 12 லட்சம் கடனில் வந்து நின்னப்போ நான் என் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டாக குடும்ப பொறுப்பை என்கிட்ட கொடுங்க, நான் கடன்லாம் முடித்து காட்டுறேன் ஒரே வருஷத்துலன்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கிட்டேருந்து குடும்ப பொறுப்பை வாங்கி ஒரே வருஷத்தில் 12 லட்சம் கடனையும் நான் முடித்து என் ஹஸ்பண்டை கடன்லேருந்து மீட்டேன். அப்படி மீட்ட சொல்யூஷனை தான் நான் பார்ட் பார்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். முதல் இந்த 6 லட்ச கடனை தான் நான் 5 மாதத்தில் முடித்தேன். அது எப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன கடன் பார்த்திங்கன்னா, ரிலேஷனுக்கு 3 லட்சம் கொடுக்கணும், இன்ட்ரெஸ்ட்டுக்கு 1 லட்சம் வாங்கியிருந்தாங்க, அதுக்கும் 3% வட்டி மாதமான 3000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடனை முடிக்கணும் 1 லட்சம்.
பர்சனல் லோன் பார்த்திங்கன்னா வேவர் வாங்கி வச்சுருந்தாங்க 1,90,000 ரூபாய். இந்த கடன்கள்லாம் பார்த்திங்கன்னா மொத்தம் 6 லட்ச ரூபாய் கடன். இந்த 6 லட்ச கடனை நான் அடைக்கணும். இந்த 6 லட்ச கடனை அடைக்கிறதுக்கு என்கிட்ட என்னென்ன சோர்சஸ் இருந்துச்சு, எப்படியெல்லாம் அந்த சோர்சஸை நான் யூஸ் பண்ணி இந்த 6 லட்ச கடனை அடைச்சேன். அதாவது 6 லட்சம்னா 5,90,000. இந்த 1 லட்ச ரூபாய் இருக்குது இல்லைங்களா, 3% இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினது, அது 2 மாதம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்காத இருந்துச்சு. 1,06,000 ரூபாய். மொத்தம் சேர்த்திங்கன்னா 5,96,000 ரூபாய் நான் அடைக்கணும். இதை எப்படி அடைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கடனை அடைக்க என்கிட்ட என்ன சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா, ஒன்று ஜுவல்ஸு 10 சவரம் நகை இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கடன் வந்த உடனே நான் போட்டுட்டேன். 1 லட்ச ரூபாய் சீட்டு 20 மாதம், மாதத்துக்கு 5,000 ரூபாய் தள்ளு போய் கட்டுற மாதிரி. இது ரெண்டு மட்டும்தான் என்கிட்ட இருந்த சேவிங்ஸு. இதை வச்சு வந்து 6 லட்சம் கடனை அடைக்க முடியுமான்னா முடியாது. நான் வந்து ஜுவல்ஸ் 10 சவரம் நான் ப்ரைவேட் பேங்க்கில் கேட்கும் பொழுது அவங்க வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டு சொன்னதுனால நான் அங்கே வைக்கலை. நான் என்ன பண்ணேன், வில்லேஜில் அக்கா இருக்காங்க, அங்கே கூட்டுறவு வங்கியில் வந்து வைக்கலான்னு சொல்லிவிட்டு அங்கே போயிட்டேன். அங்கே போய் கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா 10 சவரத்துக்கு 2,40,000 ரூபாய் தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. சீட்டு வந்து நான் எடுத்துட்டேன். இது மாதிரி சுச்சுவேஷன் கடன் அடைக்கணுன்னும் பொழுது இந்த 1 லட்ச ரூபாய் சீட்டை நான் 3 மாதத்தில் எடுத்ததுனால 1 லட்ச ரூபாய் சீட்டு எனக்கு 78,000 தான் கையில் கிடச்சிது. நான் ஒரு வேளை பேங்க்கில் நான் அந்த 10 சவரம் நகை வச்சுருந்தா 2,40,000 ப்ளஸ் 78,000 3,18,000 ரூபாய் தான் என் கையில் இருந்திருக்கும். அதனால் நான் வந்து பேங்க்கில் நான் 10 சவரம் நகையை வைக்கலை. இந்த 3,18,000 ரூபாயில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அக்கா கிட்ட ஒரு 5 சவரம் நகையை கேட்டேன். அக்காவும் கொடுக்குறேன்ட்டாங்க. நான் வந்து சும்மா தான் வச்சுருக்கேன் வீட்டில், வாங்கிக்கிட்டு போய் வச்சுக்கோ, அப்புறமா கூட மீட்டு கொடுன்னு அக்கா சொன்னாங்க. அதனால் 10 சவரம் ப்ளஸ் 5 சவரம் 15 சவரம் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வைக்கும் பொழுது எங்களுக்கு வந்து 15 சவரத்துக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கு 4,000 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க 2022. இந்த 15 சவரத்தை நான் ஃபுல்லாக 15 சவரமாக வைக்கலை, பாதி பாதியாக 7 சவரம் ஒன்று 8 சவரம் ஒன்றுன்னு வச்சுட்டேன். அப்படி வைக்கிற பொழுது அவங்க கிராமாக கன்வெர்ட் பண்ணாங்க. ஒன்று வந்து 64 கிராமு, இன்னொன்று 68 கிராமு. அதோடைய ரிசிப்ட்டு கூட நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். 2022 டிசம்பரில் நான் இது மாதிரி வைக்கும் பொழுது எனக்கு கையில் எவ்வளோ அமௌண்ட்டு பேங்க்கு கொடுத்தாங்கன்னா 15 சவரத்துக்கு 3,40,000 ரூபாய் கொடுத்தாங்க. அதோட சீட்டும் ஆட் பண்ணும் பொழுது எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்துச்சுன்னா 4,18,000 ரூபாய் வந்துச்சு. இந்த 4,18,000 ரூபாவை முதல்ல அந்த 3 லட்சம் ரிலேஷன் கிட்ட வாங்கினேன் இல்லைங்களா, அதை முடித்தேன். அதோடு வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தேன் இல்லைங்களா 1 லட்ச ரூபா ப்ளஸ் 2 மாதம் வட்டி 1,06,000 ரூபாய். மொத்தம் வந்து 3 லட்சம் ப்ளஸ் 1,06,000 ரூபாய் சேர்க்கும் பொழுது 4,06,000 ரூபாய். இந்த 4,18,000 ரூபாயில் 4,06,000 ரூபாய் போச்சுன்னா 12,000 ரூபாய் கையில் வந்துச்சு. 2 கடனை முடிச்சிட்டேன்னா, ஒன்று வந்து 3 லட்ச ரூபாய் ரிலேஷன் கிட்ட வாங்கின கடன், ஒன்று வந்து 3% 1 லட்ச ரூபாய்க்கு நான் கட்டிக்கிட்டே இருந்தேன். அந்த 1 லட்ச ரூபாய் கடனையும் முடிச்சிட்டேன். லாஸ்ட் கடன் பார்த்திங்கன்னா லோன் வேவர் வாங்கி 1 லட்ச ரூபாய் கட்ட வேண்டியதாக இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கடனை தான் முடித்தேன். இந்த கடனை வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டல் ஹவுஸில் இருந்தேன். அந்த ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டேன். போயிட்டு நான் அங்கேருந்து ஒவ்வொரு மாதமும் 35,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய் வரையும் சேர்த்து 5 மாதத்தில் நான் வந்து 1,90,000 ரூபாய் லோனை கட்டி முடித்தேன். இப்படி தான் வந்து நான் 6 லட்சம் கடனை முடித்தேன். இந்த ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் 35,000லேருந்து 40,000 ரூபாய் நான் எப்படி சேவ் பண்ணேன்னு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இப்படி தான் வந்து நான் கடனை அடைச்சேன். ஒன்று வந்து ஜுவல்ஸ் வச்சு ப்ளஸ் எங்கள் ரிலேஷன் எங்கள் அக்கா கிட்ட ஜுவல்ஸ் வாங்கி வச்சு அடைச்சேன். ஒன்று சீட்டு போட்டு அடைச்சேன். இன்னொன்று வந்து நான் ரெண்டல் ஹவுஸில் இருந்து காலி பண்ணிக்கிட்டு போய் என் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் குறைச்சி என் ஹஸ்பண்ட் அனுப்புகிற சேலரியிலேருந்து ஒவ்வொரு மாதமும் 35,000லேருந்து 40,000 ரூபாய் வரையும் நான் சேவ் பண்ணி 1,90,000 ரூபாய் வேவர் லோனையும் முடித்தேன். இது மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி ஒவ்வொரு முடிவையும் நம்ம பார்த்து எடுக்கும் பொழுது கடனை ஈஸியாக தீர்த்துடலாம். நிறைய பேர் கேட்குறாங்க, ஜுவல்ஸும் ஒரு கடன் தானேன்ட்டு. கடன் தாங்க, ஆனால் என்னுடைய பொருள், அந்த பொருளை நான் பேங்க்கில் வச்சுருக்கேன். ஒருவேளை என்னால் கட்ட முடியலனாலும் பேங்க் வந்து என்னுடைய ஜுவல்ஸை எடுத்துப்பாங்க. அப்படி என்னால் வந்து அந்த ஜுவல்ஸை மீட்க முடியும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட மீட்கலாம். ஆனால் வந்து அந்த ஜுவல்ஸை வச்சுக்கிட்டு நான் கடங்காருக்கு கொடுக்காம இருந்தால் கடங்காரங்க நம்ம தலையை பிச்சுக்கிற மாதிரி நம்ம டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட டார்ச்சர் எனக்கு தேவையில்லைன்னு நினச்சி தான் நான் என் ஜுவல்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்கேன். அந்த ஜுவல்ஸுக்கு நான் இப்போ வரலும் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து என் ஜுவல்ஸை மீட்டுருவேன். நம்மளுக்கு வந்து கடன் தொல்லை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும், நம்ம ஜுவல்ஸும் பணமும் எப்போனாலும் சம்பாதிச்சிடலாம். இந்த சொல்யூஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சொல்யூஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.